வவுனியாவில் அனைத்து நிகழ்வுகளும் ஒரே இணையத்தில். வவுனியா நெட். உங்கள் பிரதேசத்திலிருந்து உங்கள் குரல், உங்கள் நிகழ்வுகளை நாங்கள் சொல்லுகிறோம். இணைந்திருங்கள். W W W dot Vavuniya net dot com.
Vavuniya net வாசகர்களுக்கு வணக்கம். எல்லாருமே அன்றாடம் மொபைல் ஃபோன் பாய்க்கிறீங்களா இருக்கிறீங்க. அந்த வகையில் ஆண்ட்ராய்ட், ஆப்பிள் ஸ்டோர் முதலிய இரண்டு வகையான மென்பொருள்களை கொண்ட மொபைல் தொலைபேசிகளை நீங்கள் பயன்படுத்துகிறீங்க. ஆண்ட்ராய்டை பொறுத்தவரையில் பெரும்பாலான அப்ளிகேஷன்கள் வந்து இலவசமாகவே டவுன்லோட் செய்யக்கூடிய வகையிலையும் இலகுவாக அதனை நீங்கள் கையாளக்கூடிய வகையிலும் உருவாக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் ஆப்பிள் ஸ்டோரை பொறுத்தவரையில் பெரும்பாலான அப்ளிகேஷன்கள் வந்து நாங்கள் பே பண்ணி எடுக்க வேண்டியிருக்குது. அதே நேரத்தில் எல்லா விதமான அப்ளிகேஷனும் எங்களோட தேவைகளை பூர்த்தி செய்கிற மாதிரி இல்லை. அந்த வகையில் நாங்கள் அன்றாடம் பயன்படுத்துகின்ற யூடியூப் அல்லது ஃபேஸ்புக் போன்ற சமூக வலைத்தளங்களில் இருந்து வீடியோக்களை டவுன்லோட் செய்வதற்காக இந்த ஆப்பிள் ஸ்டோரில் என்ன வசதி செய்யப்பட்டிருக்கிறது, எப்படியான சாஃப்ட்வேர் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பதை பற்றி நாங்கள் இப்போது பார்ப்போம். அந்த வகையில் இந்த யூடியூப் வீடியோக்களை இந்த ஐபோன் அல்லது ஐபேட்டுகளில் டவுன்லோட் செய்வதற்காக ஆப் ஸ்டோரில் கொடுக்கப்பட்டுள்ள ஒரு அப்ளிகேஷன் தான் my media file manager. அதை யூஸ் பண்ணி எங்களுக்கு தேவையான யூடியூப் வீடியோக்களை டவுன்லோட் செய்து கொள்ள முடியும். இப்போ அந்த மை மீடியாவை எப்படி பயன்படுத்துறது என்பது சம்பந்தமாக பார்ப்போம். முதல்ல நாங்கள் ஆப் ஸ்டோருக்கு போகிறோம். ஆப் ஸ்டோர் லோட் ஆகுது. நான் இதுக்காக ஒரு ஐபேடு தான் யூஸ் பண்ணுறேன். இப்போ உங்களுக்கு எப்படி இந்த ஆப் ஸ்டோரில் நாங்கள் இந்த my media file மேனேஜரை எப்படி டவுன்லோட் பண்ணுறேன்னு பார்ப்போம். ஆப் ஸ்டோரில் போய் சர்ச் என்ற பகுதிக்கு my media ஃபைல் மேனேஜர் இதை செலக்ட் பண்ணி அதை சர்ச் பண்ணுறோம். சர்ச் பண்ணுற போது எங்களுக்கு இங்கே பாருங்கள், my media manager ஒரு டார்க் ப்ளூவில் ஃபோல்டர் ஆப்ஷன் மாதிரி, அந்த ஃபோல்டரோட சம்மந்தப்பட்ட மாதிரி இருக்குது. இது ஆல்ரெடி நான் டவுன்லோட் பண்ணிட்டேன், அதைத்தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இப்போ அதை நாங்கள் ஓப்பன் பண்ணுவோம். இப்போ எங்களுக்கு அந்த my media file மேனேஜர்ன்றது வந்து ஒரு இன்டர்நெட் எக்ஸ்ப்ளோரர் அல்லது கூகுள் குரோம் ஏதாவது ஒரு அப்ளிகேஷன் போன்று தான் செயல்படும். இதுக்குள்ளே வந்து நீங்கள் சர்ச் என்ற பிரதேசம் பாருங்கள், இங்கால இருக்குது. இந்த சர்ச் என்ற பிரதேசத்தில் வந்து நாங்கள் இ save sorry save from net என்று டைப் பண்ணிட்டு சர்ச் பண்ணுவோம். சர்ச் பண்ணக்குள்ளே எங்களுக்கு முதலாவதாக அந்த சர்ச்சில் வருது சேவ் ஃப்ரம் நெட், அதை கிளிக் பண்ணுறீங்க. கிளிக் பண்ணினால் உங்களுக்கு அப்ளிகேஷன் இப்படி வரும். இப்போ நீங்கள் எந்த வீடியோவை டவுன்லோட் பண்ண போகிறீங்களோ அந்த வீடியோன்ற லிங்கை கொண்டு வந்து இந்த இன்சர்ட் லிங்க் என்ற பிரதேசத்தில் வந்து நீங்கள் இன்சர்ட் பண்ண வேணும். அதுக்கு நாங்கள் இப்போ யூடியூப்புக்கு போவோம். இதை எப்படி வச்சுக்கொண்டு யூடியூப் யூடியூப்பில் நாங்கள் ஒரு சிறிய ஒரு இரண்டு நிமிஷம் வீடியோ ஒன்று பார்ப்போம். சர்ச் பண்ணி ஒரு வீடியோ சர்ச் பண்ணுவோம். வேதாளம் டெய்லர் வேதா வேதாளம் டீச்சரை பார்ப்போம் நாங்கள். வேதாளம் டீச்சர், ஓகே, இந்த முதலாவதாக இருக்குது. அவரை கிளிக் பண்ணிவிட்டு இப்போ ப்ளே ஆகுது அந்த லிங்க். அதில் நாங்கள் இந்த அம்புக்குறியில் கிளிக் பண்ணும்போது காப்பி லிங்க் என்ற காப்பி பண்ணிவிட்டு மீண்டும் நாங்கள் my media file manager, இந்த my media இருக்குங்கிற ஸ்டோரில் அங்கே போய் இந்த ஜஸ்ட் இன்சர்ட் the link என்ற பிரதேசத்தில் பேஸ்ட் பண்ணோம். லாங் ப்ரெஸ் பண்ணக்குள்ள எங்களுக்கு கேட்கும் பேஸ்ட் பண்ண சொல்லி.
ரைட், பேஸ்ட் பண்ணிவிட்டு நாங்கள் அந்த பட்டனை கிளிக் பண்ணுவோம், சர்ச். இப்போ அந்த வீடியோ சர்ச் பண்ணிவிட்டு இதுக்குள்ளே நாங்கள் செலக்ட் பண்ணலாம் எந்த குவாலிட்டியில் எங்களுக்கு தேவையான. இருநூற்றி த்ரீ சிக்ஸ்டி பிக்சல்லாம் இருக்குது எம்பி ஃபோர். இப்போ டவுன்லோட் பண்ணதுக்கு மேலே வச்சு நாங்கள் டபுள் கிளிக் பண்ணுறோம். கேட்கும் டவுன்லோட் ஃபைலுண்டு. இதுக்கு நாங்கள் ஒரு ஃபைல் நேம் கொடுப்போம், வேதாளம். ஓகே, சேவ் கொடுப்போம். அந்த ஃபைல் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் செகண்டில் வந்து சேவ் ஆகுது. சிறிய ஒரு ஃபைல், சிறிய ஒரு video file, M P four file. Right, இப்போ டவுன்லோட் ஆகிட்டுது. நாங்கள் இப்போ மீடியான்றதுக்குள்ளே போவோம். கீழே கொஞ்சம் இறங்கின ஃபைல் இருக்குது வேதாளம்ன்றதை. இதை நாங்கள் லாங் ப்ரெஸ் பண்ணும்போது இதை வந்து நாங்கள் கேமரா ரோலுக்குள்ளே கொண்டு வரோம். Save to camera roll click பண்ணால் இப்போ எங்களுக்கு கேமராவுக்குள்ளே போயிடும். இப்போ நாங்கள் என்ன செய்வோம், கேமரா ரோலுக்கு போகிறோம், உங்களோட ஆல்பத்துக்குள்ளே போவோம். ஃபோட்டோஸ், இதுலேயே முன்னுக்கு இருக்கிற பாருங்க, ஆல் ஃபோட்டோஸில் கடைசியாக இத்தனை வீடியோ இருக்குது. இதுதான் நாங்கள் ஆப்பிள் ஸ்டோரில் எப்படி ஒரு யூடியூப் வீடியோவை இறக்கலாம்ன்ற உங்களுக்கு பிரியோசனம் அமைஞ்சிருக்குமென்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம். தொடர்ந்து எங்களோட இணைந்திருங்கள். நன்றி.